narendramodi போட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரீட்மன் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பாகிறது. பால்ய பருவம் உள்ளிட்ட தமது பொது வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்திருப்பதாக பிரதமர் பதிவு. சாதி, மத, இன, மொழி அடிப்படையிலான பாகுபாடுகளை களைந்து சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தல். 1112 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழகத்தில் 2 புதிய மின்னணு சாதன உற்பத்தி பூங்காக்கள் அமைக்கப்படும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைக்க இளைஞர்கள் உடல் தகுதியுடன் திகழ்வது அவசியம். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவுறுத்தல். 2028ஆம் ஆண்டுக்குள் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும். உலக நிதி சேவை அமைப்பான மோர்கன் ஸ்டான்லி கணிப்பு. காரைக்கால் அகில இந்திய வானொலி நிலையத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆய்வு. வானொலி சேவைகளை நல்ல முறையில் வழங்குமாறு அறிவுறுத்தல். உச்சநீதிமன்றத்தின் கிளையை சென்னையில் அமைக்க வேண்டும். சென்னை பார் சங்கத்தின் ஆண்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல். செவ்வாய் கிரகத்திற்கு மாதிரி செயற்கைக்கோளை அனுப்பி முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்ற முதல் நாடு இந்தியா. இஸ்ரோ தலைவர் நாராயணன் பெருமிதம். சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வருவதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் தில்லி அணியை வீழ்த்தி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது மும்பை அணி.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் narendramodi மற்றும் புகழ்பெற்ற போட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரீமன் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பாகிறது. இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுமார் 3 மணி நேரம் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் தமக்கு சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். பால்ய பருவம், இமயமலையில் தாம் கழித்த சில காலங்கள், பொது வாழ்க்கையில் தமது பயணம் உட்பட பல்வேறு விதமான தலைப்புகளில் கலந்துரையாடியதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் இந்த நிகழ்ச்சி இன்று மாலை ஒலிபரப்பாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே லெக்ஸ் ஃப்ரீட்மேன் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi உடனான இந்த கலந்துரையாடலே தமது வாழ்க்கையில் நடத்திய மிகச்சிறந்த கலந்துரையாடலாக அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அஸ்ஸாம் ரைபிள்ஸ் படையின் தலைமையகத்தை ஐஷ்வால் நகரிலிருந்து ஜோகாவ்சாங் எனும் புறநகருக்கு மாற்றும் நடவடிக்கை மிசோரம் மாநிலத்தின் வளர்ச்சியில் முக்கிய மைல்கல் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். ஐஷ்வாலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், ஐஷ்வால் நகரின் மையப்பகுதியில் இருந்து புறநகருக்கு தலைமையகம் மாற்றப்பட்டுள்ளதால் மாநிலத்தின் வளர்ச்சி அதிகரிக்கும் என்று தெரிவித்தார். சுமார் 35 ஆண்டுகால கோரிக்கையை பிரதமர் narendramodi நிறைவேற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த முடிவு ஒரு நிர்வாக நடவடிக்கை மட்டுமல்லாமல் மிசோரம் மக்கள் மீதான பிரதமர் narendramodiயின் அக்கறைக்கு சான்று என்றும் அமித்ஷா கூறினார். கடந்த 10 ஆண்டுகளாக வடகிழக்கு மாநிலங்கள் விரைவான வளர்ச்சியை காண்பது மட்டுமல்லாமல் முன் எப்போதும் இல்லாத அமைதியையும் அனுபவித்து வருகிறது என்று அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த, அமைதியான, பாதுகாப்பான, அழகான மிசோரம் மாநிலத்தை உருவாக்குவதில் மத்திய அரசின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் எடுத்துரைத்தார். சாதி, மத, இன, மொழி அடிப்படையிலான பாகுபாடுகளை களைந்து சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். நாக்பூரில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் உரையாற்றிய அவர், நற்பண்புகளை வைத்தே ஒருவரது தரத்தை எடை போட முடியுமே தவிர அவர் சார்ந்த மொழி, இனம், சாதி, மதம், பாலினம் ஆகியவற்றால் அல்ல என்று குறிப்பிட்டார். அரசியலில் சாதி அடிப்படையிலான அடையாளம் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், வெற்றியை பெற்றுத்தரும் என்றாலும் இத்தகைய நடைமுறையை தாம் ஒருபோதும் மேற்கொண்டதில்லை என்று தெரிவித்தார். எந்த சூழலிலும் தமது கொள்கைகளில் இருந்து பின்வாங்கியது இல்லை என்றும் நிதின் கட்கரி கூறினார். பிரதமர் narendramodiயின் வளர்ச்சியடைந்த இந்தியா என்னும் தொலைநோக்கை நனவாக்க அனைவரும் உடல் தகுதியுடன் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம் என்று மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை சைக்கிள் பேரணியை தொடங்கி வைத்த அவர், இந்த சைக்கிள் பேரணி ஃபிட் இந்தியா இயக்கத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதாக கூறினார். நாடு முழுவதும் வாரந்தோறும் நடைபெறும் இந்த பேரணியில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்று வருவதாக அவர் தெரிவித்தார். உடலை ஆரோக்கியத்துடன் கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதன் மூலம் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார்.
1112 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழகத்தில் 2 மின்னணு உற்பத்தி ஆலைகள் அமைக்கப்படும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார்.
ஒருநாள் பயணமாக சென்னை வந்த மத்திய தகவல் ஒலிபரப்பு, ரயில்வே, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கு தகவல் ஒலிபரப்பு உட்பட பல்வேறு அமைச்சகத்தின் உயரதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பிரதமர் narendramodi மின்னணு உற்பத்தி துறைக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். பின்னர் ஸ்ரீபெரும்புதூர் அருகே அமைக்கப்பட்டுள்ள ஜெட்வொர்க் மின்னணுவியல் மையத்தை தொடங்கி வைத்ததுடன் அதன் விரிவாக்க மையத்திற்கும் அமைச்சர் அடிக்கல் நாட்டினார். விழாவில் உரையாற்றிய அவர், அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேலும் 77 ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்பட உள்ளதாகவும் 715 ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்கப்பட இருப்பதாகவும் தமிழகத்தில் தற்போது 8 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். ஜெட்வொர்க் மின்னணுவியல் தொழிற்சாலை 200 கோடி ரூபாய் செலவில் 15 ஏக்கரில் அமைக்கப்பட இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அனைத்து இந்திய மொழிகளுக்கும் மத்திய அரசு மரியாதை அளித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், அவற்றை முன்னெடுத்து சென்று பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்றார். மின்னணு சாதனங்களின் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பை வெகுவாக பாராட்டிய அமைச்சர், உலகளவில் தமிழகம் 2ஆம் இடம் வகிப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
Very happy to be here with Zetwerk for the electronics manufacturing facility here. And we are very proud that electronics manufacturing has grown so well under the leadership of Prime Minister Shri Narendra Modi ji. During his tenure, electronics has now become the second largest export item, and it is growing rapidly at a double-digit growth rate, and a lot of progress has happened. I would also like to announce that two new manufacturing clusters, one at Pillai Pakam and second at Manalur, with investment of 1,112 crore. Investment of 1,112 crore are being set up.
இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் தையூரில் உள்ள IITயின் கண்டுபிடிப்பு வளாகத்திற்கு வருகை தந்த அஸ்வினி வைஷ்ணவ், பொறியியல் மாணவர்கள் குழு உருவாக்கியிருந்த கருடவாகன் என்று பெயரிடப்பட்ட ஹைப்பர் லூப் வாகனத்தை பார்வையிட்டு அதன் செயல்பாடுகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஹைப்பர் லூப் தொழில்நுட்பத்திற்கு தேவைப்படும் மென்பொருள் போன்ற மின்னணுவியல் சாதன மேம்பாட்டிற்கு ரயில்வே அமைச்சகம் அனைத்து உதவிகளும் செய்யும் என உறுதியளித்தார்.
Our Prime Minister Shri Narendra Modi ji has always put huge emphasis on innovation. Here at IIT Madras, one major experiment, one major project has been taken up by some of the young engineers and the professors for developing a new Hyperloop. Hyperloop basically is like a tube, and this tube will operate There will be a vacuum inside the tube, and the pod which will operate inside the tube, that will operate in a levitation mode, which means there will be magnetic fields which raise the pod over and above the tracks. It doesn't move on the track. It basically goes up, then moves. That is the principle of Hyperloop. For doing this experiment, I also thank so many industry partners who have participated in this entire thing. I thank the Education Minister, Honorable Shri Dharmendra Pradhan ji, and I thank our Honorable Prime Minister, Shri Narendra Modi ji, for such big encouragement to this experiment. From Railways, we have been supporting this project for some time through funding as well as through technology. And today we have decided that the entire electronics of this thing, this project, will be developed in ICF Chennai.
பின்னர் சென்னை கிண்டியில் உள்ள IIT வளாகத்திற்கு சென்ற அமைச்சர் புத்தாக்க மையத்தின் சார்பில் மாணவ மாணவிகளால் உருவாக்கிய 60க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை பார்வையிட்டார். மாணவர்களுடன் கலந்துரையாடிய அஸ்வினி வைஷ்ணவ் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், தரவு அறிவியல் ஆகியவற்றில் நாட்டின் தற்போதைய முன்னெடுப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். இதையடுத்து இந்தியாவின் முதல் உள்நாட்டு தயாரிப்பான சக்தி என பெயரிடப்பட்டுள்ள மைக்ரோ பிராசஸரின் தயாரிப்பு குழுவினரை சந்தித்து அதன் செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் கேட்டறிந்தார். இந்த சந்திப்பின் போது சென்னை IIT இயக்குநர் காமகோடி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
காரைக்கால் அகில இந்திய வானொலி நிலையம் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் துல்லியமான தகவல்களை வழங்கி சிறப்பாக செயல்பட்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பாராட்டு தெரிவித்துள்ளார். 31வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் காரைக்கால் அகில இந்திய வானொலி நிலையத்தை ஆய்வு செய்த அமைச்சர் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட வேண்டுமென அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். தமது வருகையின் நினைவாக வானொலி நிலைய வளாகத்தில் மரக்கன்று ஒன்றை நட்ட அமைச்சர் கடலோர மாவட்டங்களை உள்ளடக்கி இந்த வானொலி நிலையம் இயங்கி வருவதால் மீனவர்களுக்கான மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து முக்கியத்துவம் அளித்து தகவல்கள் ஒலிபரப்பி வருவதை சுட்டிக்காட்டினார். காரைக்கால் வானொலி நிலையம் மூலம் பயன்மிகு நிகழ்ச்சிகளை மேலும் சிறப்பாக வழங்க முன்வருமாறு அலுவலர்களை இணையமைச்சர் எல் முருகன் கேட்டுக்கொண்டார்.
ஏதாவது ஒரு மீனவர்களுக்கும் ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணுங்க. மீனவர்களுக்காக ஸ்பெஷலைஸ்டாக நம்ம PMMSY பற்றி எடுத்து சொல்கிறது. இப்போ கிசான் வாணியில் கிசானை பற்றி சொல்கிறீங்க. அதே மாதிரி PMMSYல நம்ம பிரைம் மினிஸ்டர் மத்ஸ்ய சம்பதா யோஜனாவில் மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடி படகு கொடுக்கறது, 40% சப்சிடி கொடுக்கறது, 60 லேடிஸ்னால் 60% சப்சிடி கொடுக்கறது. அதே மாதிரி மீனவர்கள் வந்து அவங்க விரும்பினா அந்த குரூப்பாக வந்து ஐஸ் ஃபேக்ட்ரி, ப்ராசஸிங் யூனிட்டு அந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் ஒரு நம்ம பிஎம்எம்எஸ் பற்றி வாரம் ஒரு வாட்டி மீனவர்களுக்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்க. 31வது வருஷம் கொண்டாடிட்டு கொண்டு இருக்கிறீங்க. மார்ச் 6ஆம் தேதி இல்லைங்களா? ஸோ 31வது வருஷம் கொண்டாடுற நேரத்தில் நானும் வந்திருக்கிறேன். ஆல் the best. ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஸ்டேஷன் நம்ம மேலே மேலே கொண்டு போகிறதுக்கு எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுங்கள்.
2028ஆம் ஆண்டுக்குள் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என உலக நிதி சேவை அமைப்பான மோர்கன் ஸ்டான்லி தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டிலிருந்து இந்திய பொருளாதாரம் வளர்ந்து வரும் நிலையில் 2028ஆம் ஆண்டில் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி இந்திய பொருளாதாரம் 5.7 டிரில்லியன் டாலர் அளவுக்கு உயரும் என்று அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும் பொருளாதார கொள்கைகள் மற்றும் மேம்பட்ட உள்கட்டமைப்பு ஆகியவற்றின் பயனாக இந்தியா உலகின் மிகவும் விரும்பத்தக்க நுகர்வோர் சந்தையாக உருவெடுத்துள்ளது என்று அந்த அறிக்கை கூறுகிறது. 1990ஆம் ஆண்டில் உலக பொருளாதார நாடுகளின் தரவரிசையில் 12வது இடத்தில் இருந்த இந்தியா படிப்படியாக முன்னேறி 2023ஆம் ஆண்டில் 5வது இடத்திற்கு உயர்ந்துள்ளதாக மோர்கன் ஸ்டான்லி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2029ஆம் ஆண்டுக்குள் உலக ஒட்டுமொத்த உற்பத்தியில் 4.5% இந்தியா பங்களிக்கும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எனக்கு சுகர், எனக்கு வந்து இப்போ லோ சுகர் ஆயிடுச்சு, நீ வந்து போய் எனக்கு எங்கே இருந்தாவது ஒரு பிஸ்கெட்டை வாங்கிட்டு வரியான்னு கேட்டேன்.
ம் ம் ம். பாவம் பாவம். ம் ம்
எனக்கு அழுகே வந்துருச்சுங்க. நீங்க யாரையும் பார்க்க மாட்டீங்க, சீனியர் லீடர்ஸ் யாரும் வேண்டாம், சோனியா காந்தி கூட இருந்தவங்க நான் பார்க்க மாட்டேன்.
ம் ம் ம்
ஒரு மிகவும் வலிமையான ஒரு தலைவர் மோடிஜி அங்க இருக்கிறதும் அவருக்கு வந்து மிகவும் உதவியாக எலெக்ஷன் மெஷின் அப்படிங்கிறத வந்து உருவாக்கி.
ம். والله.
செய்திகள் தொடர்கின்றன. உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிரபல இசையமைப்பாளர் AR ரஹ்மானின் உடல்நிலை குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டறிந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவில் இசை புயல் AR Rahman உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்தவுடன் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவரது உடல்நலன் குறித்து கேட்டறிந்ததாக கூறியுள்ளார். அவர் நலமாக உள்ளதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட AR Rahman சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பியுள்ளார்.
தென் மாநில மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் உச்சநீதிமன்றத்தின் கிளையை சென்னையில் அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் 75ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள பழமையான வழக்கறிஞர்கள் சங்கமான மெட்ராஸ் பார் அசோசியேஷனின் 160வது ஆண்டு ஆகியவற்றை குறிக்கும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், வெவ்வேறு மதம், இனம், பண்பாட்டு முறைகள் இருந்தாலும் இந்தியாவை மதச்சார்பற்ற குடியரசாக நீடிக்கச் செய்வதில் அரசியல் சாசனம் உயிர்ப்புடன் இருப்பதாக தெரிவித்தார். மாநிலங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மாநில உரிமைகளை நீதிமன்றங்கள் பாதுகாப்பதாக அவர் கூறினார். தமிழ்நாட்டில் நீதிமன்றங்களுக்கு அரசு சார்பில் செய்யப்பட்டுள்ள வசதிகளை அவர் பட்டியலிட்டார்.
இந்திய உச்சநீதிமன்றத்தோட நீதியரசர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய நேரத்தில் சென்ற முறை இதே இடத்துல நான் வச்ச ஒரு கோரிக்கையை, ஒரு முக்கியமான கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை இங்கே நினைவுபடுத்துவது நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்தோட கிளையை சென்னையில் அமைச்சா தென் மாநில மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் மிகுந்த பயனுடையதாக இருக்கும் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அட்டர்னி ஜெனரல்கள் K. Parasaran, K. K. Venugopal ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் M. M. Sundaresh, K. V. Viswanathan, R. Mahadevan, Chennai உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி KR Sriram உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செவ்வாய் கிரகத்திற்கு மாதிரி செயற்கைக்கோளை அனுப்பி முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்ற முதல் நாடு இந்தியா என்று இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 28,400 கிலோமீட்டர் தூரத்தில் 2 செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைத்தும் அதனை பிரித்தும் இந்தியா சாதனை புரிந்துள்ளதாக கூறினார். விரைவில் சந்திரயான் 4 விண்கலத்தை அனுப்ப இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் மனிதனை விண்ணில் அனுப்பும் திட்டத்திற்கு முன்னதாக ஆள் இல்லாத ராக்கெட்டை அனுப்பும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், குமரி மாவட்டம் அருகே உள்ள மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்தில் கிரையோஜெனிக் என்ஜினில் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை 100 வினாடிகளில் செலுத்தி முழு வெற்றி அடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அடுத்து வருவது மாநில செய்திகள்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் போலி ஹால்மார்க் முத்திரை பதிக்க பயன்படுத்தப்பட்ட இயந்திரங்களையும் போலி முத்திரை பதித்த தங்க நகைகளையும் BIS எனப்படும் இந்திய தர நிர்ணய அமைவன அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். சிதம்பரத்தில் போலி 916 முத்திரை பதிக்கப்படுவதாக சென்னை BIS அலுவலகத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது.
அதன் அடிப்படையில் BIS இயக்குநரும் விஞ்ஞானியுமான டி ஜீவானந்தன், இணை இயக்குநர் பி ராஜகோபால் உள்ளிட்டோர் தலைமையில் ஒரு குழு சிதம்பரத்திற்கு சென்று அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது போலியாக ஹால்மார்க் முத்திரை பதிக்க பயன்படுத்தப்பட்ட லேசர் கருவியையும் போலி முத்திரை பதிக்கப்பட்ட நகைகளையும் பறிமுதல் செய்தனர். இவ்வாறான குற்றச் செயல்களை செய்பவர்களுக்கு 1 வருடம் வரை சிறை தண்டனை அல்லது 1 லட்சம் ரூபாய்க்கு குறையாத அபராதம் விதிக்கப்படும் என்று விஞ்ஞானியும் மூத்த இயக்குநரும் தலைவருமான ஜி பவானி தெரிவித்துள்ளார். செஞ்சி அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் பலியாகினர். சென்னை மதுரவாயல் பகுதியில் வசித்து வந்தவர் மேஸ்திரி துரைக்கண்ணு. இவர் தனது சொந்த ஊரான ராஜாம்புலியூர் கிராமத்தில் தனது அண்ணன் உயிரிழந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக தனது மனைவி பச்சையம்மாள், தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்த மகள் கோபிகா ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றார். செஞ்சியை அடுத்த வல்லம் தொண்டி அருகே சென்று கொண்டிருந்த போது சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற 3 பேரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். இறந்தவர்களின் உடலை முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரித்து வருகின்றனர். தூத்துக்குடி அனல்மின் நிலையத்தில் குளிரூட்டும் அறையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான மின் வயர்கள் எரிந்து நாசமாகின. தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் தமிழக அரசுக்கு சொந்தமான அனல் மின் நிலையத்தில் 5 யூனிட் மூலம் தலா 210 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. நேற்றிரவு குளிரூட்டும் அறை மற்றும் கட்டுப்பாட்டு அறை பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தூத்துக்குடி மற்றும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 3 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்து காரணமாக 3 யூனிட்டில் 630 மெகாவாட் மின்சார உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற மத்திய அரசின் திட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய இந்த போட்டியை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ராயக்கோட்டை மேம்பாலம், அண்ணா சிலை, புதிய பேருந்து நிலையம் வழியாக சென்று மீண்டும் விளையாட்டு மைதானத்தில் நிறைவடைந்தது. பின்னர் முதலிடம் பெற்ற பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஈரோட்டில் ரன் ஃபார் ஹர் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. விளையாட்டுத்துறையில் பெண்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த மாரத்தானில் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிறுவர், சிறுமியர், பெண்கள் என 6 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டி 3 கிலோமீட்டர் முதல் 6 கிலோமீட்டர் தொலைவு வரை நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர் தொடங்கி வைத்த இந்த மாரத்தான் போட்டி செங்குந்தர் பள்ளி மைதானத்திலிருந்து தொடங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பேருந்து நிலையம் வழியாக சென்று போட்டி தொடங்கிய மைதானத்திலேயே முடிவுற்றது. போட்டியின் முடிவில் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
வேலூர் மாவட்டத்தில் பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா காப்பீடு திட்டத்தில் சுமார் 1,10,000த்திற்கும் மேற்பட்டோர் இணைந்து பயன்பெற்று வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஏழை எளிய மக்களின் எதிர்கால பாதுகாப்பை ஏற்படுத்தும் விதமாக மிகவும் குறைவான தொகையினை செலுத்தி காப்பீடு பெறுவதற்காக மத்திய அரசு பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. குறைந்த வருமானம் கொண்ட குழுக்கள், தினசரி ஊதியம் பெறுபவர்கள் மற்றும் கிராமப்புற மக்கள், சிறு தொழில் செய்பவர்கள், சிறு வணிக உரிமையாளர்களும் இந்த திட்டத்தின் மூலம் இணைந்து பயன்பெறக்கூடிய வகையில் மத்திய அரசு இந்த காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. 18 வயதிலிருந்து 50 வயது வரை உள்ளவர்கள் ஏதாவது ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலம் கணக்கை துவக்கி அதன் மூலம் ஆண்டுக்கு 436 ரூபாய் செலுத்தப்பட வேண்டும். இந்த திட்டத்தில் விபத்து மற்றும் இயற்கை மரணங்கள் ஏற்பட்டால் அவர்களை சார்ந்த வாரிசுதாரர்களுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கான நிதி உதவி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் இந்த காப்பீடு திட்டத்தில் 1,10,000த்திற்கும் மேற்பட்டோர் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் பிரீமிய தொகையினை செலுத்தி வருகின்றனர். மாவட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த அவர்களின் வாரிசுதாரர்களுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை குறித்து வேலூர் மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மொய்தீன் தெரிவிக்கையில்,
பிரதம மந்திரி ஜீவஜோதி பீமா யோஜனாவை பொறுத்த வரைக்கும் 18 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த திட்டத்தின் கீழ் சேர்ந்துக்கலாம். ஏதாவது ஒரு வங்கியில கணக்கு இருக்கணும். அந்த வங்கி கணக்கு மூலியமாவே நீங்க திட்டத்துல சேர்ந்துக்கலாம். இதுக்கு வருடாந்திர பிரீமியம் 436 ரூபா. இந்த திட்டத்தில் இருக்கிற காலத்துல உங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் நீங்கள் யாரை வாரிசார நியமிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு 2 லட்சம் ரூபா இன்சூரன்ஸ் கிடைக்கும். இதுதான் மிக குறைந்த பிரீமியம். இது வரைக்கும் வேலூர்ல மட்டும் 1,10,000 பேருக்கு மேல திட்டத்துல இணைஞ்சிருக்காங்க. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலியமாக நிறைய பேர் இணைஞ்சு இதோட பயன்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த காப்பீடு திட்டத்தினால் பயன்பெற்றவர்களும் காப்பீடு திட்டத்தில் இணைந்து பிரீமிய தொகையினை செலுத்தி வருபவர்களும் தங்கள் கருத்தை கூறும்போது,
pmmodi scheme நாங்கள் வந்து 436 ரூபாய் வரைக்கும் தான் என் மனைவி அக்கௌண்ட்டில் கட்டியிருந்தோம். இறந்த பிறகு எனக்கு அந்த 2 லட்சம் ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க. அதை எடுத்து எனக்குள்ள கடன்கள் மற்ற உள்ள எல்லா செலவுகள் அதுக்கு பூர்த்தியானது.
ஜேபிஒயில நான் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தில் சேர்ந்துருக்குறோம். 436 ரூபாய் பிடிக்கிறாங்க. அது எனக்கு 55 வயசுக்கு மேலே எதனா ஆச்சுன்னா என் பிள்ளைங்களுக்கு 2 லட்சம் கிடைக்கும். அதை வச்சு என் பசங்க வாழ்வாதாரத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கோ படிப்புக்கோ எதுக்கோ ஒன்று யூஸ் ஆகும். அந்த திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.
இனி வருவது உலகச் செய்திகள்.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வருவதற்காக சென்ற ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை உள்ளூர் நேரப்படி காலை 7 மணி அளவில் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து விண்கலம் புறப்பட்டுச் சென்றது. அந்த விண்கலம் இன்று காலை விண்வெளி மையத்துடன் டாக்கிங் செய்யப்பட்டது. நாசாவைச் சேர்ந்த 4 விண்வெளி வீரர்களை எடுத்துச் சென்ற இந்த விண்கலம் அங்கிருந்து சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோரை 9 மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு அழைத்து வருகிறது. அமெரிக்காவின் பல பகுதிகளில் வீசிய கடும் புயல் மற்றும் சூறாவளியில் சிக்கி 26 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 29 பேர் காயமடைந்துள்ளனர். ஏராளமான வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. அமெரிக்காவின் மிசோரி பகுதி மிக மோசமாக சேதமடைந்ததாகவும் அங்கு 12 பேர் உயிரிழந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Texas, Oklahoma, Arkansas, Missouri, Illinois, Indiana ஆகிய பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் 2,60,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளும் வணிக நிறுவனங்களும் இருளில் மூழ்கின. இந்த சூறாவளி காரணமாக 100க்கும் மேற்பட்ட பகுதிகளில் காட்டு தீ ஏற்பட்டு அதனால் 10 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்படையும் மோசமான வாழ்நிலை சூழல் நிலவுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று அடிக்கும் புயல் காற்று காரணமாக டெக்சாஸ், கனடா எல்லை பகுதியும் பாதிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஏமன் தலைநகர் சனாவின் மீது அமெரிக்க போர் விமானங்கள் சரமாரியாக குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளன. இதில் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் உத்தரவை அடுத்து ஹவுத்தி தீவிரவாதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முக்கிய கடற்பகுதிகளில் அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தாத வரையில் ஹவுத்தி தீவிரவாதிகள் மீது கடுமையான தாக்குதல் தொடரும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ஹவுத்தி தீவிரவாதிகள் தங்கியிருக்கும் இடங்களை நோக்கி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். உலகின் எந்த கடல் பகுதியிலும் அமெரிக்காவின் வணிக கப்பல்களையும் கடற்படை கப்பல்களையும் தடுத்து நிறுத்த எந்த சக்தியாலும் முடியாது என ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறியுள்ளார். ஹவுத்தி தீவிரவாதிகளுக்கு அளித்து வரும் ஆதரவை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஈரானை அவர் அறிவுறுத்தியுள்ளார். மியான்மரில் ஜனநாயக ஆதரவாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கிராமத்தின் மீது ராணுவம் நடத்திய விமானப்படை தாக்குதலில் 6 குழந்தைகள் உட்பட 27 பேர் உயிரிழந்தனர். இந்த விமானப்படை தாக்குதலில் மேலும் 30 பேர் காயமடைந்ததாக மண்டலாய் மக்கள் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். மண்டலாய் மக்கள் பாதுகாப்பு படை மியான்மரின் முக்கிய எதிர்க்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதுடன் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் சிங்கு எனும் பகுதியை கைப்பற்றியது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்திகள்.
மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் தில்லி கேபிட்டல்ஸ் அணியை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. மும்பையில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற தில்லி அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 149 ரன்களை எடுத்தது. அதிகபட்சமாக ஹர்மன்பிரீத் கவுர் 44 பந்துகளில் 66 ரன்களை எடுத்தார். 150 ரன்களை எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி கேபிட்டல்ஸ் அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 141 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 8 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. ஆசிய சாம்பியன்ஷிப் மல்யுத்த போட்டிக்கு உலக சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற தீபக் புனியா, அன்டிம் பங்கல் உட்பட 30 வீரர்களை இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு தேர்வு செய்துள்ளது. ஜோர்டான் தலைநகர் அம்மானில் இம்மாதம் 25 முதல் 30ஆம் தேதி வரை ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற உள்ளன. இதற்காக இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு நடத்திய சோதனை தேர்வுகளில் ஆண்கள் ஃப்ரீ ஸ்டைல் மற்றும் கிரேக்கோ ரோமன் மற்றும் பெண்கள் பிரிவுகளில் தலா 10 மல்யுத்த வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் நாடு முழுவதிலும் இருந்து சிறந்த மல்யுத்த வீரர்களை சோதனைகளில் பங்கேற்க அழைத்ததாக தெரிவித்துள்ள இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு உலக சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற தீபக் புனியா மற்றும் அன்டிம் பங்கல் உட்பட 30 மல்யுத்த வீரர்களை சீனியர் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தேர்வு செய்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.